தம்பி, நேத்து எங்கப்பா நான் பேசினேன்? நேத்து பேசின பேச்சுங்கிற எங்க பேசின? நேத்து சிவகங்கையில நான் பேசின பேச்சு கேட்டியா? வரலாறு எம்மை வழி நடத்தும்ங்கிறத நீ கேட்டியா? தமிழர்களே பாண்டியர் தானப்பா. இதுல இந்த சாதி தான் பள்ளர், இந்த சாதி தான் இவர் தான் பாண்டியர் அப்படிலாம் நான் எதையும் குறிப்பிட்டு பேசலையே. கோடி பிரச்சனை இருக்கு தமிழர்களுக்கு. நீங்க இதை எடுத்துக்கிட்டு யார் பாண்டியர்னு சண்டை போடுறீங்க? நீங்களே பாண்டியரா இருங்களேன், இப்ப என்ன இருக்கு? மரபை மாத்திரம்ங்கிறீங்க. சரி, மரபு என்னன்னு ஆழ்ந்து ஆராய்ங்களேன். எல்லாரையும் நான் என்ன சொல்றேன், இனிமே யாருமே மறவரை தவிர யாரும் பாண்டியர்னு பேர் போட்டுக்க கூடாது. எல்லாருமே எடுத்துருங்க. நாடார், கோனார், தேவேந்திரர், வன்னியர், கவுண்டர் யாருமே போடக்கூடாது பாண்டியர். அவங்க தான் போட்டுக்கணும், அவங்களுக்கு மட்டும்தான் அது அப்படின்னு வேணா நான் பேசி விட்டுறேன். விடுங்க, மகிழ்ச்சியா இருங்க.
ஐயா, நான் சரியாக படிக்காதவன், நீங்கள் நிறைய
சந்திச்சிருவோம். நான் வரேன், நீ வந்துடு. உண்மையான பாண்டியரை சந்திச்சிருவோம். உங்களை தவிர யாரும் உள்ள நுழையக்கூடாதுன்னு எதுவும் பட்டை போட்டிருக்கா? சரி, நான் வரேன், நீ வா, பார்த்துருவோம்.
கண்டிப்பாக சந்திப்போம்.